அன்பு வணக்கம். Before the Rains, அதாவது மழைக்கு முன்னால் அப்படிங்கிற ரெண்டாயிரத்தி ஏழில் வெளிவந்த இந்தியன் பிரிட்டிஷ் மூவியோடைய கதையை தான் சொல்ல போகிறேன். இந்த படத்தை டைரக்ட் பண்ணியிருக்காரு Santhosh Shivan அவர்கள். வாங்க கதைக்குள்ளே போகலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுகளில் மலபார் டிஸ்ட்ரிக்ட் கேரளாவில் நடந்த ஒரு நிகழ்வாக இதை சித்தரிக்கிறாங்க. அது ஒரு ஆதிவாசி மலை கிராமம். பாரம்பரியமான வாழ்வியல் முறை. நீலன் என்ற அந்த கிராமத்து இளைஞன் தன் கிராமத்தை முன்னேற்ற பாதைக்கு அழைத்து செல்ல விரும்புகிறான். ஆங்கில வழி கல்வியை அவன் படிக்கிறான். அதே கிராமத்தைச் சேர்ந்த ஆதிவாசி பெண்தான் சஜானி. அழகான உழைப்பாளி. குடும்ப உறவிலேயே அவளுக்கு கட்டாய திருமணம் நடந்துவிடுகிறது. கணவனிடம் அன்பை எதிர்பார்த்து ஏமாந்தவள்தான் இந்த சஜானி. கணவனோ முரடன் குடிகாரன். அந்த டீ எஸ்டேட் பகுதியில் தரமான தேயிலைக்காக ஆங்கிலேயர்கள் அங்கு வந்து தங்கியிருந்தனர். பிறகு அவர்கள் டீயுடன் அங்கிருந்த வளமான மசாலா மற்றும் வாசனை பொருட்களை அதிக அளவில் தங்களின் நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்ய திட்டமிடுகின்றனர். அதற்காக அங்கே சரியான சாலை வசதி இல்லை என்று அவர்கள் நினைக்கின்றனர். கரடு முரடான மலைப்பாதையாயிற்றே, ரோடு போட்டுவிட்டால் ஜீப்பில் பொருட்களை அதிக அளவில் கொண்டு செல்லலாம் என்று அவர்கள் யோசிக்கின்றனர். எனவே பிரிட்டிஷ் அரசாங்கமானது ஹென்றி என்ற இளைஞரின் தலைமையில் அந்த மலை கிராமத்தை ஊருடன் இணைக்கும் சாலையை அமைக்க முடிவு செய்கிறது. ஹென்றி ஒரு பிரிட்டிஷ் அதிகாரி, திருமணமானவர். அவரது அழகான அன்பான மனைவிதான் லாரா. அவர்களுக்கு ஐந்து வயதில் ஒரு இளம் மகன் இருக்கிறான். அவர்களது வீட்டில்தான் வீட்டு வேலை செய்து வருகிறாள் சஜானி. ஹென்ரியின் உதவியாளனாக அந்த ஆதிவாசி கிராமத்து இளைஞன் நீலன் வேலை செய்ய ஆரம்பிக்கிறான். நீலனுக்கு நன்றாக ஆங்கிலமும் மலையாளமும் தெரியும். எனவே ரோடு போட கிராமத்து ஏழை கூலி ஆட்களை அவனால் தான் அழைத்து வர முடியும். ஹென்ரியின் காதல் மனைவி இங்கிலாந்துக்கு சென்று சில காலம் தங்கிவிட்டு வருவதாக சென்று விடுகிறாள். ஹென்ரியும் நீலனும் இப்போது நெருங்கிய நண்பர்களாகி விட்டனர். அது ஒரு காட்டுப்பகுதி. அதிக அளவில் புலி சிறுத்தை நடமாடக்கூடிய பகுதி. எனவே ஹென்ரியிடம் எப்போதும் ஒரு பெரிய துப்பாக்கி இருக்கும். ஹென்றி தனது உதவியாளனான இந்திய நண்பன் நீலனுக்கும் ஒரு சிறிய பிரிட்டிஷ் கன்னை பரிசாக தருகிறார். நீலன் அந்த கன்னை மிக பெருமையாக தன் வயதான தாய் தந்தையருக்கும் நண்பர்களிடமும் காட்டி சந்தோஷப்படுகிறான். நீலனின் நண்பன் மானஸ். மானஸ் என்பவரின் தங்கைதான் இந்த சஜானி. மானஸ் கிராமத்து இளைஞர்களை ஒன்று திரட்டி ஆங்கிலேயர்களை எதிர்த்து சுதந்திரத்திற்காக அப்போதே ஊரில் போராடி வருகிறான். இந்திய இளைஞன் நீலனுக்கு சுதந்திரம் பற்றியெல்லாம் கவலை இல்லை. காரணம், ஹென்றி என்ற அந்த பிரிட்டிஷ்காரருடன் அவன் நட்புடன் பழகி வருகிறான்.
ஆசை மனைவி இங்கிலாந்துக்கு சென்றுவிட அந்த பிரிட்டிஷ்காரன் ஹென்ரியோ வீட்டு வேலைக்கு வரும் இளம் பெண் சஜானியின் மீது ஆசைப்படுகிறார். சஜானியையே சுற்றி சுற்றி வருகிறார். சஜானியும் இங்கிலீஷ்கார ஹென்ரியை விரும்ப ஆரம்பித்து விடுகிறாள். இருவரும் காதல் உறவில் சந்தோஷமாக இருக்கின்றனர். சஜானி தனது எஜமானன் ஹென்ரியின் வீட்டை தனது சொந்த வீடு போல பராமரிக்கிறாள். அவன் மீது கொள்ளை காதல் வைத்திருந்தாள் அவள். ஹென்ரியும் சஜானியை மனதாரதான் காதலிக்க ஆரம்பித்து விட்டான். சஜானி ஹென்றி காதல் அங்கு வேலை செய்து கொண்டிருக்கும் நீலனுக்கும் நன்றாகவே தெரியும். அமைதியாகத்தான் இருந்தான். தனது நண்பன் மானஸின் திருமணமான தங்கை சஜானியின் இந்த கள்ள உறவை அவன் யாரிடமும் சொல்லவில்லை. ஹென்ரியின் வீட்டிலிருந்து தினமும் சஜானி மாலை வேலை முடிந்த பிறகு தனது கிராமத்திற்கு கணவன் வீட்டுக்கு திரும்பியவுடன் கணவனுக்காக சமைத்து கொடுப்பாள். ஆனால் கணவனுடன் உடலளவில் இருப்பதை அவள் தவிர்த்து வருகிறாள். அவளை அதனால் அவளது கணவன் அடித்து துன்புறுத்துகிறான். சஜானி ஹென்ரியுடன் இருக்கும் தனது கள்ளக்காதலின் பாவத்தை போக்க நீர் தேவதையான ஆற்றில் மூழ்கி மன்னிப்பு கேட்டுக்கொள்வாள் அவ்வப்போது. ஹென்ரிக்கோ காதல் என்பது ஒரு வீக்னஸ் தான். மனைவி ஊரில் இல்லாத குறையை போக்கிக் கொள்ள சஜானியுடன் காதலுடன் பழகி வருகிறான். மாதங்கள் சில கடக்கின்றன. ஹென்ரியின் மனைவியும் மகனும் இங்கிலாந்தில் இருந்து மீண்டும் இந்தியாவுக்கு திரும்பி வந்து விட்டனர். முன்பு ஒரு நாள் சஜானியும் ஹென்ரியும் ஒன்றாக காட்டுக்குள் இருந்ததை அன்று இரண்டு சிறுவர்கள் பார்த்து விடுகின்றனர். அந்த சிறுவர்கள் அப்போது உடனிருந்த ஹென்ரியை சரியாக கவனிக்கவில்லை. திடீரென்று ஒரு நாள் அந்த சிறுவர்கள் ஞாபகத்திற்கு வந்து சஜானியை யாரோ ஒரு ஆணுடன் காட்டில் அன்று பார்த்ததாக தங்களின் பெற்றோர்களிடம் சொல்ல, வாய் வழியாக செய்தி பரவி சஜானி வேறு ஒரு ஆணுடன் தொடர்பில் இருப்பதை அவளது கணவன் இப்போது அறிந்து கொண்டார். அதனால்தான் மனைவி சஜானி தனது உறவை மறுத்து வந்தது இப்போது புரிந்தது அவளது கணவருக்கு. சஜானியிடம் யாரந்த ஆண்மகன் என்று கேட்டு சஜானியை அடி அடி என்று அடிக்கிறார் அவளது கணவர். சஜானியோ பதில் பேசாமல் குற்ற உணர்வில் அடிகளை வாங்கி கொண்டாள். அவள் எதையும் வெளிக்காட்டிக் கொள்ளவில்லை. அன்று நடு இரவே ஹென்ரியின் வீட்டுக்கு ஓடி வருகிறாள் சஜானி. ஹென்றி வெளியில் ஏதோ சத்தம் கேட்டதை உணர்ந்து தோட்டத்திற்கு துப்பாக்கியுடன் வருகிறான் தனிமையில். சஜானி இரத்த காயங்களுடன் அழுதபடி ஹென்ரியிடம் சொன்னாள், என் கணவருக்கு என் மீது சந்தேகம் வந்துவிட்டது. நான் வேறு ஒரு ஆணுடன் தொடர்பில் இருப்பது அவருக்கு தெரிந்துவிட்டது. அந்த ஆண் நீங்கள்தான் என்று நான் சொல்லவே இல்லை.
ஆனால் மீண்டும் நான் வீட்டுக்கு போக முடியாத நிலையில் இப்போது இருக்கிறேன். என்னை நீங்கள்தான் காப்பாற்ற வேண்டும் என்று அழுகிறாள் சஜானி. உடனே ஹென்றி எங்கே தன் மனைவிக்கு இந்த உறவு தெரிந்துவிடுமோ என்ற பயத்துடன் நண்பன் நீலனை அழைத்து சிறிது பணத்தையும் கொடுத்து சில காலம் சஜானியை தொலைதூரத்தில் கொண்டு போய் விட்டுவிட்டு வந்துவிடும்படி கேட்டுக்கொண்டார். அதன்படி நீலனும் ஹென்ரியை காப்பாற்ற சஜானியை காட்டுக்குள் அழைத்து கொண்டு போய் படகில் ஏற்றி வேறிடத்திற்கு அனுப்பி வைத்துவிட்டு தன்னுடைய அறைக்கு திரும்புகிறான். நீலன் எப்போதும் ஹென்ரியின் அந்த பெரிய வீட்டில் உள்ள ஒர்க்கர்ஸுக்கு கொடுக்கப்பட்ட குவார்டர்ஸில் தான் தங்குவது வழக்கம். பிறகு பழையபடி ஹென்ரியின் கண்காணிப்பில் ரோடு போடும் வேலைகள் மும்முரமாக அங்கு நடந்து கொண்டிருந்தது. நீலன் உதவி செய்து கொண்டிருந்தான் ஹென்ரிக்கு. மழைக்காலம் தொடங்குவதற்கு முன்பு சாலைகள் அமைத்துவிட வேண்டுமென்ற உத்தரவு ஹென்ரிக்கு. ஆயிரக்கணக்கான தொழிலாளர்களும் காட்டு யானைகளும் கடினமாக உழைத்து மலைக்காடுகளை வெட்டி காட்டிலிருந்து ஊருக்கு இணையும் ரோடு உருவாக்கப்படுகிறது. விரைவில் பணி முடிந்துவிடும். சஜானியை காணவில்லை என்று சஜானியின் அண்ணன் மானஸ் போலீசில் இப்போது கம்ப்ளைண்ட்டும் கொடுத்து விடுகிறார். சஜானிக்கோ காதல் வலி. ஹென்ரியை பிரிந்து அவளால் வாழ முடியாமல் போனது. எனவே மீண்டும் நீலனின் அறைக்கு வந்து ஹென்ரியை பார்க்க வேண்டுமென்று காத்திருந்தாள் சஜானி. நீலன் ஹென்ரியை வரவழைத்தார். ஹென்ரிக்கோ பயம். எங்கே தன் மனைவியிடம் சஜானி விஷயமாக மாட்டிக்கொள்வோமோ அல்லது சஜானியின் கணவனுக்கு தன்னை பற்றிய உண்மை புரிந்து ஆதிவாசிகள் தன்னை தாக்க வந்து விடுவார்களோ என்று பயந்தபடியே இருந்தான். சஜானி கேட்கிறாள், என் நிலை என்ன ஹென்றி? உங்கள் மீது இருந்த அதீத காதலினால் நான் என் திருமண உறவையும் மீறி தவறு செய்துவிட்டேன். ஆனால் என் காதல் உண்மையானது, அதில் மாற்றமில்லை. நம் காதலுக்காக நான் எந்த துன்பத்தையும் ஏற்க தயார். நீங்கள் என்னை மரியாதையாக நடத்தினீர்கள், அதுதான் எனக்கு மிகவும் பிடித்திருந்தது. என்னை உண்மையாக காதலித்தீர்களா அல்லது உடலுக்காக பயன்படுத்தி கொண்டீர்களா என்று கேட்கிறாள் சஜானி ஏக்கத்தோடு. சஜானி மீண்டும் எங்கே தன்னை தேடி வந்து விடுவாளோ என்ற ஆதங்கத்தில் இருந்தான் ஹென்றி. இல்லை, உன்னை நான் காதலிக்கவே இல்லை, அது என்னுடைய உடல் தேவை சந்தர்ப்பம் என்று முடித்து கொண்டான் ஹென்றி. உடனே சஜானி தன் கையில் எடுத்து மறைத்து வைத்திருந்த நீலனின் அந்த பிரிட்டிஷ் துப்பாக்கியினால் சுட்டுக்கொண்டு இறந்து விழுகிறாள். பயந்து போனான் ஹென்றி. உடனிருந்த நீலனும் ஸ்தம்பித்து போனான். நீலனும் ஹென்ரியும் சஜானியின் உயிரற்ற உடலை மறைக்க சஜானியின் உடலுடன் கல்லை கட்டி அந்த காட்டில் உள்ள ஒரு குட்டையில் போடுகின்றனர். ஹென்ரியின் மனதில் வேதனை, குற்ற உணர்வு. நீலனோ அமைதியின்றி தவித்தான். தன் இனத்து பெண்ணொருத்தி அபலை பெண்ணாக அநியாயமாக இந்த இளவயதில் இப்படி இறந்து போனாளே என்று அவன் தவித்து போனான். யாரிடமும் எதுவும் அவனால் சொல்ல முடியவில்லை. மனதுக்குள் தினம் தினம் அழுகிறான். போலீசார் சஜானியை தேடி அவள் வேலை செய்த ஹென்ரியின் வீட்டிலும் ஹென்ரியின் மனைவி லௌராவிடமும் விசாரிக்கின்றனர். சில நாட்களில் சஜானியின் உடலானது அந்த காட்டின் குட்டையின் மீது மிதக்கிறது. போலீசார் மற்றும் ஊர் மக்கள் சஜானியின் உயிரற்ற உடலை மீட்டு எடுத்து வந்து கூராய்வு செய்து பார்த்ததில் அவள் துப்பாக்கியினால் சுடப்பட்டு இறந்திருப்பது தெரிகிறது. அந்த துப்பாக்கியின் குண்டானது ஒரு சிறிய பிரிட்டிஷ் துப்பாக்கி என்ற உண்மையும் வெளிவருகிறது. சஜானியின் உடலை அவளது உறவினர்கள் சாந்தி செய்தனர். பிறகு ஊர் மக்கள் பிரிட்டிஷ் துப்பாக்கி வைத்திருக்கும் நீலனின் மீது சந்தேகப்படுகின்றனர். ஊர்கூடி நீலனை அடித்து துன்புறுத்தி ஏன் சஜானியை கொலை செய்தாய், உனக்கும் அவளுக்கும் ஏதாவது உறவு இருந்ததா என்று கேட்டு அடிக்கின்றனர். எவ்வளவோ முயன்றும் கடைசியில் அடிதாள முடியாத நீலன் உண்மையை சொல்கிறான். பிரிட்டிஷ் ஆபீசர் ஹென்றி தான் அதற்கு காரணம். ஹென்ரியும் சஜானியும் கள்ள உறவில் இருந்தனர். ஆனால் சஜானி தன்னைத்தானே சுட்டுக்கொண்டுதான் தற்கொலை செய்து கொண்டு இறந்தாள். அவளை யாரும் கொலை செய்யவில்லை என்ற உண்மையை வெளிப்படுத்தினான் நீலன். ஆதிவாசிகள் கொதித்து எழுந்தனர். நீலனை திட்டினார்கள். பாத்தியா, பிரிட்டிஷாருக்கு நீ ஆதரவா கைகூலியா இருந்த நம்மோட இனத்து பொண்ணோட மனசுல ஆசையை வளர்த்து அந்த ஹென்றி சஜானியை அழிச்சிட்டான். நீ அவனுக்கு துணையா இருந்ததற்கு பரிகாரமா உன்னோட துப்பாக்கியில ஹென்ரிய நீ தான் சுட்டு கொல்லணும் என்றனர். ஹென்ரியின் மனைவி லௌராவுக்கும் உண்மை தெரிந்து விடுகிறது. கணவனை அடித்து திட்டிவிட்டு அவனை அங்கேயே தனித்து விட்டுவிட்டு தன்னுடைய மகனுடன் இங்கிலாந்துக்கு புறப்பட்டு சென்று விட்டாள். தனித்து விடப்பட்ட ஹென்ரியை நீலனும் சஜானியின் அண்ணனும் துரத்தி வந்தனர். ஹென்றி நீலனிடம் பிடிபட்டு விடுகிறான். கடைசியில் நீலன் ஹென்ரியை சுட முடியாமல் அழுகிறான். நீலன் வெறுப்புடன் ஹென்ரியை பார்த்து சொல்கிறான், பிழைச்சு போ, இப்போ உனக்கு யாருமே இல்லை, குற்ற உணர்வோடு இங்கிருந்து போய்விடு. உங்கள் பிரிட்டிஷ் அரசாங்கத்தினால் எங்களுக்கு ஒரு சாலை கிடச்சிருக்கு. இப்போ அந்த ரோடு எங்கள் ஆதிவாசி மக்களின் வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்தும். அவசர மருத்துவம் பார்ப்பதற்கும் அது உதவியாக இருக்கும். அதனால் நான் உன்னை மன்னிக்கிறேன் என்று சொல்லி விரட்டுகிறான் நீலன். அப்போது மழைக்காலம் ஆரம்பித்து மழை பொழிய ஆரம்பிக்கிறது. நீலன் இனி சுதந்திரத்திற்காக போராடப் போவதாக நினைத்து கொண்டான். நன்றி.